மகர ராசி அன்பர்களுக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கும் ராகுவால் கண்டிப்பாக பிரச்சனை இருக்கும். அதாவது ராகு உங்கள் சுய ஜாதகத்தில் கும்பத்தில் அமர்ந்திருந்தால் இப்போது குடும்பத்தில் சுபப்பிரிவு ஏற்படும். பணத்தை பார்ப்பது அரிது. அதாவது கணவர் மனைவி வெளியூரில் வேலை பார்க்கும் நிலைமை ஏற்படும். ஆன்லைன் உணவு கண்டிப்பாக ஃபுட் பாய்சனாக மாறும் நேரம். நீங்கள் கண்டிப்பாக ஜாமீன் போடக்கூடாது. இரண்டாம் இடம் ராகுவால் விஸ்வரூபம் எடுக்கப் போகும். நல்ல நிலை அமைப்பு இருக்கும் ராகுவால் மகர ராசிக்கு ஆபத்து இல்லை. ராகுக்கு பரிகாரம் ஏழரை டு ஒம்பது ராகு காலத்தில் பாம்பு சிலை இருக்கும் கோவில்களுக்கு சென்று பாலபிஷேகம் அல்லது இஸ்லாம் பள்ளிவாசலுக்கு சென்று உணவு தருதல், முஸ்லீம்களுக்கு உணவு தருதல், இந்த மாதிரி வேற்றுமொழி பேசுபவர்களுக்கு உணவு அல்லது உதவி செய்தல் ராகுக்கு சிறந்த பரிகாரம். நன்றி, வணக்கம். guru Murugan ஜோதிடம்.